இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 1ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித எட்மண்ட் கேம்பியன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எட்மண்ட் கேம்பியன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். கிபி 1540ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி லண்டன் மாநகரில் பிறந்த எட்மண்ட் தமது அறிவுத்திறனால் பேரும் புகழும் பெற்றார். இவர் ஆக்ஸ்போர்ட்டில் உள்ள புனித யோவான் கல்லூரியில் உயர்கல்வி கற்றார். 2 வருடங்களின் பின்னர் பல்கலைக்கழகத்திற்கு வருகை தந்த இங்கிலாந்து அரசி முதலாம் எலிசபெத் அவர்களுக்கு வரவேற்புரையாற்றினார். அரசியின் முன்னிலையில் நடந்த ஒரு பொது விவாதத்தில் தலைமை ஏற்கும் சந்தர்ப்பத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றினார். மதக்கலவரங்கள் எழுந்தருளிய அக்காலத்தில் கத்தோலிக்க கோட்பாடுகளை கொண்டிருந்தாலும் கிபி 1564ஆம் ஆண்டு ரிச்சர்ட் என்னும் ஆங்கிலிக்கன் ஆயரின் தூண்டுதலின் பேரில் ஆங்கிலிக்கன் திருச்சபையின் திருத்தொண்டராக பதவியேற்றார். கிபி 1569ஆம் ஆண்டு தமது தனிப்பட்ட கல்வி மற்றும் ஆராய்ச்சிகளுக்காக அயர்லாந்து சென்றார். இவருக்கு அயர்லாந்தில் அந்நாட்டின் பாராளுமன்றத்தின் சபாநாயகரான ஜேம்ஸ் என்பவரின் மகனான ரிச்சர்ட் என்பவருக்கு கல்வி கற்பிக்கும் பொறுப்பு தரப்பட்டது. கிபி 1571ஆம் ஆண்டு அயர்லாந்திலிருந்து இரகசியமாக தப்பிச் சென்ற எட்மண்ட் தற்போதைய வடக்கு பிரான்சில் உள்ள டோவாய் சென்றார். அங்கே கத்தோலிக்க திருச்சபையுடன் சமரசம் செய்து கொண்டார். கடந்த 12 வருடங்களாக தாம் மறுத்து வந்த தூய நற்கருணையை பெற்றார். விவிலியம் ஆலன் நிறுவிய ஆங்கிலேய கல்லூரியில் சேர்ந்தார். அங்கே அவர் துணை திருத்தொண்டரானார். தன் வாழ்வை ஆங்கிலிக்கன் சபையில் ஆரம்பித்த எட்மண்ட் பின்னர் கத்தோலிக்க மறையை தழுவினார். இயேசு சபையில் சேர்ந்த இவர் தன் 33வது வயதில் ரோம் நகர் நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டார். திருத்தொண்டராக அருள்பொழிவு பெற்ற இவர் பிராக் நகரிலுள்ள இயேசு சபை கல்லூரியில் 6 வருடங்கள் சொல்லாட்சி மற்றும் தத்துவம் கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றினார். கிபி 1580ஆம் ஆண்டு ஜூன் மாதம் எட்மண்ட் ஒரு வைர வியாபாரி போல வேடமணிந்து இங்கிலாந்துக்குள் நுழைந்தார். இங்கிலாந்து நாட்டில் கத்தோலிக்க மறைக்கு எதிராக எழுந்த கலவரங்களால் கத்தோலிக்க மக்கள் மறைந்து வாழ்ந்தனர். அவர்கள் மத்தியில் எட்மண்ட் கடினமாக உழைத்து அவர்களுக்கு நம்பிக்கை அளித்தார். மறைவாக இரகசிய மறைப்போதகம் செய்தார். கிபி 1581ஆம் ஆண்டு ஜார்ஜ் எலியட் என்ற உளவாளியால் கைது செய்யப்பட்ட இவர் கை விலங்கிடப்பட்டு லண்டன் கொண்டு வரப்பட்டார். லண்டன் டவர் என்றழைக்கப்படும் சிறைச்சாலையில் 4 நாட்கள் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் வெளியே அழைத்து வரப்பட்ட இவரிடம் நகரின் 3 பிரபுகள் விசாரணை நடத்தினர். அரசி எலிசபெத் இங்கிலாந்தின் உண்மையான அரசி என்று ஏற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்தினர். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் சுதந்திரம், பணம் உள்ளிட்ட வசதிகள் அனைத்தும் கிடைக்கும் என்றும் அவருக்கு கேண்டர்பரி பேராயர் பதவி கிடைக்கும் என்றும் கூறினார்கள். ஆனால் அவற்றை ஏற்காத எட்மண்ட் லண்டன் டவர் சிறைச்சாலையில் தனிமைச் சிறையில் 4 மாதங்களுக்கு மேலாக அடைக்கப்பட்டு கொடூரமான துன்புறுத்தல்களுக்கு ஆளானார். அதன் பின்னர் நீதிமன்ற விசாரணைகளுக்குள்ளான எட்மண்ட் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். இவ்வாறு இயேசுவுக்காக மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இயேசு கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்து வாழ்பவர்களாக இருக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.